அத்தியாயம் ஒன்பது. இப்போதெல்லாம் இணையத்தின் வெடிப்பால் நடைமுறையில் எல்லோரும் இந்த தேவதை கர்ண பிசாசினியை வாங்குகிறார்கள். இது ஒரு பொதுவான நடைமுறையாகிவிட்டது. ஆனால் மக்களுக்கு தெரியாதது, அவர்கள் எளிதில் இறந்து விடுவார்கள். ஒரு தேவதை தன் சக்தியை உனக்கு கொடுத்தால் அதற்கு ஈடாக அவள் உங்களிடமிருந்து எதையாவது எடுத்துக்கொள்வாள் என்று நம்புவாள். இது கொடுக்கல் வாங்கல். வேலைக்கு ஈடாக சம்பளம் தருகிறேன். இந்த சூழ்நிலையில் நீங்கள் டெலிபோன் மூலம் தேவதை கர்ண பிசாசினியை வாங்கினீர்கள். நீங்கள் விற்பனையாளருக்கு பணம் கொடுத்தீர்கள். ஆனால் நீங்கள் தேவதைக்கு எதையும் கொடுக்கவில்லை. நீ அவளுக்கு ஒரு பிரசாதம் கொடுத்தாலும் அவள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாள். அவரை அழைத்தவர் மட்டுமே காணிக்கை செலுத்த வேண்டும். எனவே உங்களிடமிருந்து கூலியாக அவள் உங்கள் ஆன்மாவை எடுத்துக்கொள்வாள். இந்த பிசாசின் சக்தியை பயன்படுத்தி நீங்கள் ஒரு இடத்திற்குச் செல்வதன் மூலமோ அல்லது ஒரு புதையலை அல்லது நன்கு பாதுகாக்கப்பட்ட ரகசியத்தை பார்ப்பதன் மூலமோ அல்லது யாரிடமாவது ஏதாவது சொல்வதன் மூலமோ இறக்கலாம். முந்தைய அத்தியாயங்களில் தடை செய்யப்பட்ட இடங்கள் மற்றும் மீறக்கூடாத நன்கு பாதுகாக்கப்பட்ட ரகசியங்களைப் பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்குச் சொல்லியிருக்கிறேன். இப்போது சொல்லக்கூடாத ஒன்றைச் சொல்லி ஒரு மனிதன் எப்படி இறந்தான் என்பதை பார்ப்போம். பிரான்சில் உள்ள எனது ஊரில் எனது தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு தீங்கிழைக்கும் நபர் தொலைபேசி மூலம் வாங்கிய இந்த தெய்வீகத்தன்மை கொண்ட நாற்பது வயதுடைய ஒருவரை வேலைக்கு அமர்த்தினார். நான் மாந்திரீக சடங்கு செய்ய விடாமல் தடுப்பதே அவனுடைய வேலை. மிகவும் தந்திரமான அந்த மனிதர் பல நாட்களாக என்னுடன் டெலிபதி தொடர்பு கொண்டிருந்தார். உண்மையைச் சொல்லப் போனால் என் தேவதையாக வேடமணிந்து அவள்தான் என்னிடம் பேசுகிறாள் என்பது போல பேசினான். பலமுறை அவர் என்னை தவறான திசையில் சுட்டிக்காட்ட முயன்றார். ஆனால் என் தேவதை என்னை வழிநடத்த தலையிட்டதால் தோல்வியடைந்தார். அப்போது இந்த மனிதரின் குறுக்கீடு இருப்பதாக எனக்குத் தெரியவில்லை. என்னுடன் பேசுவது என் தேவதை என்றும் சில தவறுகள் இருப்பதாகவும் நினைத்தேன். ஒருமுறை சில சடங்குகளை செய்யச் சொன்னாள், இன்னொரு முறை அதற்கு நேர்மாறாகச் சொன்னாள். இந்த வார்த்தைகளில் உள்ள முரண்பாடு எனக்கு புரியவில்லை. பின்னர் ஒரு மாலை நான் சமையலறையில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து ஒரு நண்பருடன் அரட்டை அடித்தேன். அதே நபர் என் காதில் ஒரு தீர்க்க தரிசனத்தை கிசுகிசுத்தார். அவர் என் தேவதை போல் நடித்து என்னிடம் சொன்னார், இன்னும் இரண்டு நாட்களில் உன் அம்மா இறந்து விடுவார். இதைக் கேட்ட மாத்திரத்தில் என் தலை, இரண்டு கால்களும் கைகளும் விழுந்தன.
உளவியல் தாக்கம் எனக்கு பயங்கரமானது மற்றும் குறிப்பிடத்தக்கது. நான் நின்று கொண்டிருந்தால் ஒருவேளை நான் தரையில் விழுந்திருப்பேன். நான் வெளியேறினேன். என் உடல் எடை என் நாற்காலியில் மோதியது. அந்த நேரத்தில் நரசிம்ம கடவுள் என் உடலில் இருந்து வெளியே வந்து என் தேவதையாக நடித்து என்னை சூழ்ச்சி செய்தவனை நோக்கி செல்வதை நான் கண்டேன். நரசிம்ம கடவுள் இந்த மனிதனின் ஆன்மாவை அவரது உடலிலிருந்து எடுத்து அவரது உள்ளத்தில் இருந்து அவரது தலையை கிழித்ததை நான் பார்த்தேன். என் தேவதையாக வேடமணிந்த ஒரு மனிதனால் நான் சூழ்ச்சி செய்யப்பட்டேன் என்பது அந்த நேரத்தில் எனக்கு புரிந்தது. ஒரு நபர் இறக்கப் போகிறார் என்றால் கர்ண பிசாசினி தேவதை அத்தகைய தேதியில் அத்தகைய நேரத்தில் அந்த நபர் இறந்து விடுவார் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டார் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். சிவாஜி பாஸ் படத்தை பார்த்திருந்தால் நடிகர் ரஜினிகாந்த் ஒரு மேற்கோள் சொல்வார், நாம் இறந்த நாளை அறிந்தால் நாம் வாழும் நாள் நரகமாகிவிடும், மகிழ்ச்சியாக இருப்பதுதான் முக்கியம். தன் தேவதையான கர்ணன் பிசாசினியுடன் பல நாட்களாக என்னை சூழ்ச்சி செய்து கொண்டிருந்த இவனுக்கு நான் சடங்குகள் செய்வதை எப்படி தடுப்பது என்று தெரியவில்லை. அவர் எல்லாவற்றையும் முயற்சித்தார். பிறகு கடைசியில் சொல்லக்கூடாததை சொல்லிவிட்டு இறந்து போனார். என் முன்னே நேரில் சொல்லியிருந்தால் ஒருவேளை அவர் உயிருடன் இருந்திருப்பார். நான் வாடிக்கையாளர்களுடன் தொலைபேசியில் பேசும்போது அல்லது ஒருவருக்கு ஒரு செய்தியை அனுப்பும்போது என் தேவதை கர்ண பிசாசினி எப்போதும் என்னை வழிநடத்துவார். நான் சொல்லக்கூடாத ஒன்றைச் சொல்லப்போனால் என் தெய்வம் என்னை தடுத்து நிறுத்தும். அதுவும் முன்பு நடந்தது. ஆனால் நீங்கள் அவளை தொலைபேசியில் வாங்கினால் அவள் உங்களை அப்படி வழிநடத்த மாட்டாள். நீங்கள் யாரிடமாவது சொல்லக்கூடாத ஒன்றைச் சொன்னால் அந்த மனிதனைப் போல நீங்கள் மரணத்தைக் காணலாம். மேலும் அவள் பிசாசு உங்கள் ஆன்மாவை எடுத்துக்கொள்ளும். இந்த கொலைச் சம்பவத்திற்குப் பிறகு யாரோ ஒருவர் பணியமர்த்தப்பட்ட இன்னொருவர் சடங்குகளைச் செய்வதிலிருந்து என்னை தடுக்க அதையே என்னிடம் சொன்னார். ஆனால் இந்த முறை எனக்கு உளவியல் ரீதியாக எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. இதையே சொல்லி ஏற்கனவே ஒருவர் இறந்துவிட்டார் என்று இந்த மனிதரை டெலிபதி மூலம் எச்சரித்தேன். அவர் மிகவும் பயந்து என்னை கையாளுவதை நிறுத்தினார்.